ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பீர்க்கங்காவை வச்சு பீர்க்கங்காய் கூட்டு, காரசாரமான நல்ல சுவையான பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக நல்லா க்ளீனாக நான் எடுத்துருக்கிறது போல் க்ளீனாக சுத்தமாக எல்லா தோலையும் சீவி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பொடி பொடியாக கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எ எது ஈஸி மெத்தடோ அந்த மெத்தடில் பொடியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், அது மாதிரி நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணுவாங்க.
ஒரு சிலருக்கு கையிலேயே நல்லா எடுத்துக்கோங்க.
ஒரு சிலர் வந்து அருவாமனையில் தான் பொடியாக கட் பண்ண தெரியும். ஒரு சிலர் வந்து சாப்பரில் வச்சு கட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இதில் வந்து இது வந்து சாப்பரில் போடாதீங்க, கையிலேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் சின்ன சின்ன க்யூபாக வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் பீர்க்கங்காவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இப்போது ஒரு கடாயில் நல்லா கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போ நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை நல்லா ஈரத்தன்மை போ போய் நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு பொரிஞ் பொரியட்டும். வெயிட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு வெங்காயம், அந்த வெங்காயம் ஃபுல்லாக போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வதங் வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். இது மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா வறுவல் மாதிரி வறுத்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் அதில் ரெட் சில்லி பவுடர் போடுங்க. ஹாஃப் டீஸ்பூன் போடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் போடுங்க. போட்டு நல்லா சிம்மில் லோ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை போடுங்க. பீர்க்கங்காவை போட்டு அந்த மசாலா எல்லாம் எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. பொறுமையாக நல்லா கிளறி கொடுங்க. இந்த வதக்கும் போதே பாதி இது உங்களுக்கு நல்லா வதங்கிரும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீர்க்கங்காய்க்கு வந்து சால்ட்டு அதிகமாக இழுக்காது. ஸோ கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளி அரைச்சி வச்ச விழுதை வந்து அதை உள்ளே போடுங்க, ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுங்க, பொறுமையாக கிளறி கொடுங்க. கை விடாமல் கிளறணும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் கிளறி கொடுங்க. நின்று கிளறணும். நீங்கள் விட்டுட்டு போயிட்டிங்கன்னா தீஞ்சிரும். ஸோ நம்ம வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இந்த தக்காளி சாறுலேயே வந்து சொரக்காய் பீ சாரி பீர்க்கங்காய் நல்லா வதங்கணும். ஸோ அப்படி நல்லா நிதானமாக பொறுமையாக நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். சால்ட்டு கொஞ்சம் குறையா இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்பவும் சால்ட்டு கம்மியாக தான் சேர்ப்பேன். ஸோ கால்ட் சால்ட்டு வந்து கம்மியாக சேர்க்குறது ரொம்ப நல்லது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான காரசாரமான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.